நண்பர் விவேக் என்று வேறொரு ஐயத்தை என்னிடத்திலே தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக கேட்டிருக்கிறார். What is the difference between Hinduism and Hindutva? Hinduism என்ற வார்த்தை பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில், அதாவது எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ் அந்த காலகட்டத்தில் தான் ஐரோப்பியர்களால் ஒரு காயின் பண்ணப்பட்ட ஒரு வார்த்தை. அதற்கு காரணம் என்னவென்று பார்த்தாக்க, பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கி இங்கு ஐரோப்பியர்கள் என்ற பெயரில் பல நாடுகளிலிருந்து ஆக்கிரமிப்பாளர்கள் வந்தார்கள். The Dutch, the French, the Portuguese and finally the English. இவர்கள் எல்லோருமே பொதுவாக ஐரோப்பியர்கள் என்பதான அடையாளத்தின் கீழ் வருகிறார்கள். அவர்கள் இந்த நாட்டை ஆக்கிரமிப்பதற்காக வந்தபொழுது அவர்களுக்கு ஒரு அதிசயம் இங்கே காணப்பட்டது. இந்த தேசத்தினுடைய மக்கள் அவர்களை எப்படி நாம் குறிப்பிடுவது? இவர்கள் உடையினால் வேறுபடுகிறார்கள், உணவினால் வேறுபடுகிறார்கள், வெட்ப தட்ப நிலைகளால் வேறுபடுகிறார்கள், வழிபாட்டு முறைகளாலும் வேறுபடுகிறார்கள், கொண்டாடுகிற பண்டிகைகளாலும் வேறுபடுகிறார்கள். ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையினுடைய ஏதோ ஒன்று அடிநாதமாக, மெல்லிய நூலிழையாக ஏதோ ஒன்று இவர்களை சேர்த்து வைத்திருக்கிறது. அதற்கு என்ன வார்த்தையை கண்டுபிடித்து பயன்படுத்துவது என்பதாக அவர்கள் யோசித்தார்கள். அவர்களுக்கு எதுவுமே புலப்படவில்லை. காரணம், இங்கிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அவர்களாலே தனிமைப்படுத்தி அறிய முடிந்தது. ஆனால் மற்ற பௌத்த, ஜெயின, தமிழகத்திலே வாழக்கூடியவர்கள், பல்வேறு சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடியவர்கள், தென்னகத்திலே வாழ்கிறவர்கள், வடபாரதத்திலே வாழ்கிறவர்கள், நாட்டினுடைய கிழக்கு பகுதியிலே வாழ்கிறவர்கள், இவர்கள் எல்லோருமே வேறுபட்டவர்களாகவும் தோன்றினார்கள். அதே நேரத்தில் ஒன்றுபட்டவர்களாகவும் தெரிந்தார்கள். இந்த ஒற்றுமையினுடைய எல்லா விதமான நம்பிக்கைகள், எல்லா விதமான வழிபாட்டு முறைகள், இவைகள் எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஒரு பெயர் சூட்ட வேண்டும் அப்படி என்று அவர்கள் பார்த்தார்கள். அப்படி அவர்கள் கண்டுபிடித்து தாங்களாகவே பயன்படுத்திய வார்த்தை தான் ஹிந்துயிசம். அந்த ஹிந்துயிசம் என்பது ஒரு மதத்தை குறிக்கிற சொல்லா என்பதாலும் அவர்களால் தீர்மானமான ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. காரணம், இங்கு பல்வேறு வழிபாட்டு நம்பிக்கைகள் இருந்தன.
வழிபடுகிற கடவுள்களும் வேறுபட்டார்கள். அப்படி இருக்கிற பொழுது இந்த ஹிந்துயிசம் என்பதை வெறுமன ரிலிஜியன் என்ற பிராக்கெட்டின் கீழ் கொண்டு வர முடியுமா என்பதும் தெரியவில்லை. ஆனால் வாழ்க்கை முறை என்பதாக இதை பார்க்கலாமா? எ வே ஆஃப் லைஃப் அப்படி என்று பார்த்தால் இந்த வே ஆஃப் லைஃப்பில் ஏதோ ஒரு ஒற்றுமையும் இருக்கிறது, ஒரு நூலிழை போன்ற ஒரு ஒற்றுமை இருக்கிறது. ஆனால் மேலோட்டமாக எத்தனையோ வித்தியாசங்களும் காணப்பட்டன. ஆனாலும் கூட இந்த ஹிந்துயிசம் என்ற வார்த்தையைத்தான் அவர்களால் இதற்கெல்லாம் பயன்படுத்த முடிந்தது. சிலர் புரிந்து கொண்டார்கள் ஹிந்துயிசம் is a religion. சில பேர்கள் புரிந்து கொண்டார்கள் Hinduism is a way of life. ஆகவே அவரவர்கள் என்ன புரிந்து கொண்டார்களோ அந்த விதத்தில் அதற்கு விளக்கம் கொடுத்து அவர்கள் நூல்கள் எழுதினார்கள், விளக்க உரை தர முற்பட்டார்கள். இப்படித்தான் ஹிந்துயிசம் என்ற வார்த்தையானது வந்தது. இதில் இசம் என்ற வார்த்தை ஏன் ஹிந்துவோடு சேர்க்கப்பட்டு இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது, இந்த ஹிந்து என்பதே ஏதோ ஐரோப்பியர்கள் தான் நம்மை முதன் முதல் அழைப்பதற்காக பயன்படுத்திய வார்த்தை என்பதாக தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். ஹிந்து என்ற வார்த்தை பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக ஐரோப்பியர்கள் இந்த தேசத்திற்கு அறிமுகமாவதற்கு முன்னதாகவே, ஆக்கிரமிப்பாளர்களாக வருவதற்கு முன்னதாகவே, இஸ்லாமியர்கள் இந்த தேசத்தை ஆக்கிரமிப்பதற்கு முன்னதாகவே இங்கு வழங்கிய ஒரு பெயர்தான். அதனால் இது ஏதோ கிரேக்கர்கள் சொன்னார்கள் அல்லது மற்ற ஐரோப்பியர்கள் சொன்னார்கள், அதற்கு பின்னால் தான் ஹிந்து என்ற வார்த்தையே புழக்கத்தில் வந்தது என்பதாக நாம் நினைக்க தேவையில்லை. ஹிமாலயம் சமாரப்ய யாவதிந்து சரோவரம் தம் தேவநிர்மிதம் தேசம் ஹிந்துஸ்தானம் பிரச்சக்ஷதே. இந்த ஒரு வாக்கியமானது பல நூற்றாண்டுகளாக இந்த தேசத்தில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். ஹிமாலயம் சமாரப்ய, ஹிமாலயத்தில் தொடங்கி, யாவத் இந்து சரோவரம், கடைசியாக தென்னகத்தினுடைய கோடியில் இருக்கக்கூடிய கடல் வரைக்கும் பரந்துபட்டு இருக்கிற இந்த தேசம் யாரால் நிர்மாணிக்கப்பட்டது? தேவ நிர்மிதம், தேவர்களாலேயே நிர்மாணிக்கப்பட்ட தேசம். அப்படிப்பட்ட அந்த தேசத்திற்கு ஹிந்துஸ்தானம் என்பதே பெயர். இது ஹிந்துக்களின் ஸ்தானம், அதனால ஹிந்துஸ்தானம். இந்த ஹிந்துஸ்தானத்தில் வாழ்கிறவர்கள் ஹிந்துக்கள். அப்படி பரவலாக ஒரு பெயராக இது காலம் காலமாக குறிப்பிடப்பட்டு வந்திருக்கிறது.
அதனால் அந்த வார்த்தையைத்தான் ஐரோப்பியர்களும் கூட ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் அவர்கள் இந்த தேசத்தில் பரவலாக இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைக்கு, வழிபாட்டு முறைகளுக்கெல்லாம் பொதுவாக ஒரு பெயர் கொடுக்க விரும்பிய பொழுது ஹிந்துயிசம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். இசம் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய கேபிட்டலிசம், சோசியலிசம், கம்யூனிசம் இது போன்ற இதுவும் கூட ஒரு இசம். அதனால் இது இசம் என்பது கம்யூனிசம் என்கிறதை எந்த அர்த்தத்தில் சொல்கிறார்களோ அது இங்கு அப்ளிகபிள் இல்லை. சோசியலிசம் என்பதை எந்த அர்த்தத்தில் பயன்படுத்துகிறார்களோ அது இங்கு அப்ளிகபிள் இல்லை. அதுபோலவே தான் கேபிட்டலிசம் என்பதும் இங்கு அப்ளிகபிள் இல்லை. ஆனாலும் இதற்கு ஏதாவது ஒன்று சேர்க்க வேண்டும் என்று தோன்றிய பொழுது அவர்களால் சேர்க்க முடிந்த வார்த்தை இசம், ஹிந்து இசம். ஆனால் அது தவறான பிரயோகம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். ஹிந்துத்வா என்ற வார்த்தை, ஹிந்துத்துவ என்பதும் கூட ஒரு சமஸ்கிருத சொல். ஹிந்துயிசம் என்பது சமஸ்கிருத சொல் அல்ல, நமக்கு நன்றாக தெளிவாக புரிகிறது. ஹிந்துத்துவம் என்று சொல்லுகிற பொழுது அது சமஸ்கிருத வார்த்தை என்பது நமக்கு தெளிவாக புரிய வேண்டும். மனுஷ்யத்துவம் அது நமக்கு தெரிகிறது. ராமத்துவம் ராமாயணத்திலேயே ராமன் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை. இன்றைக்கு உலகம் ராமன் யார் என்பதை புரிந்து கொள்ளட்டும் என்பதாக ஆத்திரமாக போர்க்களத்தில் சொல்லுகிற பொழுது ராமத்துவத்தை இன்றைக்கு நிலைநாட்டி காட்டுவேன் என்பதாக ராமன் சொல்லுகிறார். அதனால ராமபிரான் யார் என்று எது அடையாளப்படுத்துகிறதோ அது ராமத்துவம். மனுஷ்யன் யார் என்பதாக எது அடையாளப்படுத்துகிறதோ அது மனுஷ்யத்துவம். அதுபோல ஹிந்து யார் என்பதை எது நிலைப்படுத்துகிறதோ அது ஹிந்துத்துவம். அதாவது இதற்கு இங்கிலீஷில் ஏதாவது ஒரு வார்த்தை கண்டுபிடித்து நாம பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னாக்க the essence of a Hindu, Hinduness என்பதாக சொல்லலாம். ஆனால் ஹிந்துத்துவம் என்பது மனுஷ்யத்துவம் இல்லாதவன் மனிதனாக முடியாது. அதனால தான் நரஜன்ம துர்லபம் என்று சொன்ன ஆதிசங்கரர் அதற்கு பின்னாலே சொல்லுகிற பொழுது அந்த நரன் என்பது மனித உருத்தாங்கிய ஒருவன், மனித உடல் தாங்கிய ஒருவன். ஆனால் மனுஷன் என்று அவர்களை அழைக்க முடியுமா? முடியாது. அதனால்தான் மனுஷ்யத்துவம், முமுட்சுத்துவம், மகாபுருஷ சம்ஸ்ரயம் இதெல்லாமே ரொம்ப துர்லபம், திரயமே வைத்தத். அது எதனால் சாத்தியமாகும் என்று சொன்னாக்க தெய்வானுக்கிரக ஹேதுகம். பூர்வ ஜென்ம வினைப்பயனால் மட்டுமே நரனாக பிறக்கிற ஒருத்தன், அதாவது மனித உடலோடு பிறக்கிற ஒருத்தன் விலங்காக வாழாமல் மனிதனாக வாழ முற்படுவான், மனுஷ்யத்துவம்.
மனிதனாக எவன் வாழ்கிறானோ அவனை மட்டும்தான் மனிதன் என்பதாக கொள்ள வேண்டும். மற்றபடி மனித உடல் தாங்கிய அனைவருமே விலங்குகள் தான். அதனால்தான் ஆங்கிலத்தில் எல்லா இடத்துலையுமே man is a social animal, political animal, rational animal என்பதாக அனிமல் என்ற வார்த்தையை மேனோடு சேர்த்து அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நாம் மனிதனை தெய்வமாக பார்க்கிறோம், ஈஸ்வர ஸ்வரூபமாக பார்க்கிறோம், பிரம்மஸ்வரூபமாக பார்க்கிறோம். அதனால் அந்த மனுஷனிடத்தில் மனுஷத்துவம் இருந்தால்தான் அவன் மனுஷன். அந்த மனிதனுக்கு எப்படி மனுஷத்துவம் முக்கியமோ அதுபோல இந்துக்களுக்கு இந்துத்துவம் முக்கியம். இந்துத்துவம் என்பது இந்துக்களுடைய இயல்பான தன்மை, தர்மா ஆஃப் the Hindus என்பதாக நாம் சொல்லலாம். அதனால ஹிந்து தர்மா என்பதாகவும் நாம் சொல்லலாம். Hindutva is a concept of Bharatiya cultural, national and multi religious identity of the nationals of Bharat. நான் பாரதிய பாரத் என்று பயன்படுத்துகிற பொழுது சில பேருக்கு அது புரியவில்லை என்றால் இந்தியன், இந்தியா என்ற வார்த்தைகளை அவர்கள் புரிந்து கொள்ளலாம். நான் இந்தியா என்ற வார்த்தையை பயன்படுத்த விரும்பாததுனால பாரத் என்று சொல்லுகிறேன். The term conflates a geographically based multi-religious, cultural and national identity. A true Bharatiya is one who partakes of this Hinduness. அதனால்தான் இந்த தேசத்தில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களை கூட இன்றைக்கு ஹஜ் யாத்திரைக்கு போகிற பொழுது சவுதி அரேபியாவில் இருக்கிறவர்கள் ஹிந்து முஸ்லிம்ஸ் என்பதாகவே சொல்லுகிறார்கள். அதனால் இந்த ஹிந்து என்பது, ஹிந்து என்பது, ஹிந்துத்துவம் என்பது நம்முடைய எசன்ஸ், மனுஷ்யத்துவம் என்பதை எப்படி புரிந்து கொள்ள முடிகிறதோ அந்த வார்த்தைக்கு மனிதன் என்பவன் மனித பண்புகளை கொண்டிருந்தால் மட்டுமே மனிதன். அதுபோல ஹிந்து என்பவன் ஹிந்துத்துவ பண்புகளை கொண்டிருந்தால் மட்டுமே ஹிந்து. அந்த எல்லா ஹிந்துக்களையும் பற்றிய அவர்களுடைய வாழ்க்கை, நான் சொன்னேன், Hindutva is a concept of Bharatiya cultural, national and multi religious identity. அதனால் it is not just a religion. You need not confine to limiting it to the word religion. It is a way of life, it is a nationality. அதனால் இதை புரிந்து கொள்வதற்குத்தான் ஹிந்துத்துவம். இதை ரொம்ப பிரபலமாக பயன்படுத்தியவர், பாப்புலர் ஆக்கியவர் வீர சாவர்கர் அவர்கள்.
வீர் சாவர்கர் அவர்கள் ஆங்கிலத்தில் நூல் எழுதுகிற போது நம்முடைய விஷயங்களை சொல்வதற்கு அவர் பயன்படுத்திய வார்த்தை ஹிந்துத்துவா. அது சமஸ்கிருத வார்த்தை தான். ஆனால் ஆங்கிலத்தில் அதை ஹிந்துயிசம் என்பதாகவோ ஹிந்துனஸ் என்பதாகவோ அவர் அதை டிரான்ஸ்லேட் பண்ணாமல் ஹிந்துத்துவா என்ற வார்த்தையே பயன்படுத்தினார். அது அவர் பயன்படுத்திய காரணத்தினாலேயே அதற்கு ஒரு பொலிட்டிக்கல் கனடேஷன் கொடுத்து இன்றைய தினம் இந்த தேசத்தில் இருக்கிறவர்களும் உலகரங்கில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் the so called intellectuals who are not actually intellectuals, அப்படிப்பட்டவர்கள் இந்த ஹிந்துத்துவா என்பது ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் கான்செப்ட் போலவும் ஏதோ ஒரு நேரோ கான்செப்ட் போலவும் ஏதோ ஒரு ஃபனாட்டிக் எலிமெண்ட்ஸு அவர்கள் பயன்படுத்துகிற வார்த்தை என்பது போலவும் அவர்கள் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். ஹிந்துயிசம் is a wrongly அந்த வார்த்தை காயினாச்சு. ஆனால் அவர்கள் சொல்ல விரும்பியது இதைத்தான். ஆனால் அதற்கு ஏற்கனவே பாரதிய டிக்ஷனரியில் இருந்த வார்த்தை ஹிந்துத்துவா. இது அவர்களுக்கு தெரியாதனால அவர்கள் ஹிந்துயிசம் என்று பயன்படுத்தினார்கள். அவர்களை மன்னிப்போம். ஆனால் Hinduism is a meaningless word, Hindu Dharma is a meaningful word, and Hindutva is a meaningful word. Hindu Dharma and Hindutva are both identical. இதைத்தான் நான் மற்றவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.